ஓகே பாய், நான் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு போகிறேன்.
ஏய், எங்கே நழுவ பார்க்குற? உன்னை விட்டுருவேன் அவ்வளோ சீக்கிரம்.
ஷோ, கையை விடுங்க, கரிகாலன் நான் வந்துட போறாரு.
அவர்லாம் வரமாட்டார். லஞ்ச் வாங்கிட்டு வர அனுப்பிட்டேன். வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும்.
ஐயோ, அவ்வளோ நேரம்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாது. பசி வைத்து கில்லுது, கையை விடு.
எனக்கும் தான் பசிக்குது.
ரொம்ப ஆசை தான். கல்யாணத்துக்கு வீட்டில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களா, அதுக்குள்ளே என்ன அவசரம்? ஆ ம் ம் ம்.
எதுக்கு தான்? ம் ம்
புனிதா சிஸ்டர் துப்பட்டால உதட்ட தொடச்சிக்கிட்டு வெக்கப்பட்டுக்கிட்டே போகிறாங்க.
அது ஏதாவது ஈ விழுந்திருக்கும்.
ஈ விழுந்திருக்குன்னு பொய் சொல்லாதீங்க டாக்டர்.
சரி, இப்போ என்ன விழுந்தா என்ன? நீங்கள் லஞ்ச் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, வாங்கிட்டு வந்துட்டேன் டாக்டர். கன்னத்தில் என்னது? கன்னத்தில் ஏதோ சிவப்பா?
சாப்பாடு போடுனா ஏதோ விண்வெளி ஆராய்ச்சி மாதிரி பண்ணிகிட்ருக்க.
ஏன் டாக்டர், என் புத்திக்கு எது எட்டுதோ அதைத்தானே பண்ண முடியும். விண்வெளி ஆராய்ச்சியாக பண்ண முடியும்?
சரி சரி, அதை விடு, போய் சாப்பாடு எடுத்து வைங்க, வரேன்.
ஏன் டாக்டர், என் கையாலே இன்னும் எத்தனை நாளைக்கு தான் சாப்பிடுவீங்க? புனிதா சிஸ்டர் கையால் கூடிய சீக்கிரம் சாப்பிடணும் டாக்டர்.
சாப்பிட்ருவோம்.
சரி சரி சரி, அப்படியே பண்ணிடலாம், அப்படியே பண்ணிடலாம். Okay, bye bye.
யாருங்க ஃபோனில்?
யாரு? எல்லாம் மச்சான் மோகன் தான். அவன் பொண்ணை கட்டிக்க சம்மதம்னா வந்து கையை நினச்சிட்டு போங்கிறான்.
அப்புறம் என்னங்க, வாங்க போய் சாப்பிட்டுட்டு பொண்ணை கட்டிக்க சம்மதம்னு சொல்லிட்டு வந்துருவோம்.
<laughs> அடிச்சா பாரு, விராட் கோலி 6. இங்க பாரு. <laughs> ஏ, 3 பந்து இருக்கு, ஒரே ரன் தான். வாங்க முருகேசன், உட்காருங்க. என்ன விஷயம் வந்தீங்க?
முடிச்சிடலாம்.
முடிச்சிடலாம்னா எதை முடிக்கலாம்?
நீங்க வாங்கின கடனை தான்.
அதுக்கு தம்பி காசு கூட எனக்கு கிடையாது.
அண்ணே, உங்ககிட்ட பணம் கேட்டா வந்தேன். உங்க நிலத்து பத்திரத்தை திருப்பி ஒப்படைக்க தான் வந்தேன்.
என்ன சொல்லுது?
ஆமாங்க, இதுல ஏதோ வில்லங்க இருக்கு. நீங்க பத்திரப்பதிவு ஆபீஸ்ல போய் நல்லா விசாரிச்சுட்டு வாங்க.
இதுல ஏதோ சூது இருக்குன்னு தெரியுது.
இன்ஜினியரிங் காலேஜ் கட்டுறதுக்கு நம்ம இடத்த அபகரிச்சாரு. இப்ப திருடுப்படி திருந்திட்டோம்காரு. எனக்கு ஒன்றும் விளங்கலையே.
யார் யார்கிட்டலாம் நிலத்தை பத்திரத்தை வாங்கி மீட்டர் வட்டிக்கு விட்டேனோ அவங்ககிட்ட பணத்தை வாங்காம திருப்பி கொடுத்துட்டேன். அந்த நிலத்துல விவசாயம் செஞ்சு செழிப்பா இருக்கட்டும், அதான் என் ஆசை.
நீ சொல்லு நல்லா தான் இருக்கு, ஆனா என்னால நம்ப முடியலையே.
அதானே,
லோனை கொடுத்துட்டு லோன்னு அலைஞ்ச காலமெல்லாம் மலை ஏறி போச்சு.
மாமா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வாங்க.
நல்லா இருக்கேன்ப்பா.
உட்காருங்க.
மாமா, ஒரு விஷயம் தெரியுமா? முருகேச மாமா திருந்திட்டாரு.
அப்புறம் ஏன் இவனை கூடயே வச்சிருக்கீங்க?
நானும் திருந்திட்டேன்.
மச்சான், என் அசலு மேல உங்ககிட்ட வட்டியே வாங்கிட்டேன். என் அசலை நீ திருப்பி தர வேண்டாம் மச்சான்.
மாமா, உங்க பெரிய மனசுக்கு முன்னாடி இந்த நிலம் ஏமாத்துறோம். எனக்கு பத்திரம் வேண்டாம். அந்த நிலத்துல ஒரு நல்ல பள்ளிக்கூடம் கட்டி ஏழை பிள்ளைங்களை படிக்க வைங்க, அது போதும்.
சரியா சொன்னப்பா.
அண்ணே, நீங்களாவது நிலத்தை பத்திரத்தை வாங்கிக்கிங்க.
எங்களுக்கு இருந்த சொத்தே எங்க பிள்ளைங்க தான். அதுங்களே போனதுக்கு அப்புறம் இந்த பத்திரம் எல்லாம் எதுக்கு?
ஆமா முருகேசா, நிலத்தை பூரா நீயே வச்சுக்கோ. அதில் கல்யாண மண்டபம் கட்டி ஏழு ஏழு கல்யாணம் பண்ணி வச்சா அது என்ன சந்தோஷம்.
அப்பவாவது நீ செஞ்ச பாவம் தீருமான்னு பாப்போம்.
சரி அதை விடு மாப்பிள்ளை, நீங்க என்ன விஷயமா இருந்திய?
மாமா, நாளை காலையில என் பொண்ணு புனிதாவை பொண்ணு பார்க்க வராங்க.
சரி,
நீங்க குடும்பத்தோட ஒண்ணா வந்து புள்ளைய ஆசீர்வதிக்கணும். அது சொல்லிட்டு போலாம் வந்தேன்.
நல்ல விஷயம் தானே, எல்லாரும் வந்துடுறோம்.
மறக்காம
என்ன மச்சான் என்ன கூப்பிடல?
உங்களை எப்படி கூப்பிடாம இருக்க முடியும்? மாப்பிள்ளை டாக்டரு, உங்க வீட்டுல தான் கொடுத்துட்டு இருக்காரு.
மச்சான், இது உங்க வீட்டு கல்யாணம் இல்ல, நம்ம வீட்டு கல்யாணம். சூப்பரா செஞ்சிடுவோம்.
என்ன விளையாடுறீங்களா?
எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, ப்ளீஸ்.
இந்த வேலையெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்.
No no,
ரொம்ப அவசரப்படாதீங்க. ஆக்க பொறுத்தவங்க ஆறவும் பொறுக்கணும்.
சூடாக சாப்பிட்டாதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
வர வர உங்களுக்கு மொரட்டுத்தனம் அதிகமாக போயிடுச்சு. இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்க நான் கல்யாணம் முடியிற வரைக்கும் உங்க கூடயே வரமாட்டேன்.